Sir, good morning sir.
Good morning Santhosh.
Sir, இன்னைக்கான market update please sir.
Yeah, Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். சி, சார்லி முங்கர் உங்களுக்கு தெரியும், வாரன் பஃபேவுடைய பார்ட்னரு. இப்போ தான் கிட்டத்தட்ட அவருடைய வயசு செஞ்சுரி அடிக்கிறதுக்கு முன்னாடி இறந்து போனார். முங்கர் கிட்ட கேட்குறாங்க, why you people are so simple, ஏன் ரொம்ப சிம்பிளாக இருக்கு? அவர் என்ன சொல்கிறாரு, the point of getting rich is so you don't have to get along with others அப்படிங்கிறார். It doesn't mean வந்து என்ன, the point of getting rich, it doesn't mean I have to exhibit my wealth. இது அதுக்காக கிடையாது ரிச்னஸ்ங்கிறது. I want independence, not the Ferraris. என்ன அர்த்தம்? நான் பணக்காரன் ஆறது ஃபெராரி வாங்குறதுக்கெல்லாம் கிடையாது, இண்டிபெண்டன்ஸ்க்காக, அடுத்தவங்க கிட்ட நான் எக்ஸிபிட் பண்ணுறதுக்காக அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. நேற்று ஒரு மீட்டிங், ஒரு ஜூம் மீட்டிங், ஒரு நண்பரோட. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பேச்சை கேட்குறாராம் 4 இயர்ஸாக. அதை கன்ஃபரண்ட் பண்ணுறாரு அந்த நண்பர். என்ன சொல்றாரு, the purpose of getting rich என்னதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு தானே. நீங்கள் என்ன, நீங்கள் சொல்கிறத பார்த்தா பணம் சம்பாதிக்கணும், எதுவுமே அனுபவிக்க கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு நான் பணம் சம்பாதிக்கணும்? அவர்கிட்ட அதான் சொன்னேன், அனுபவிக்கிறதுனா என்னங்க? இல்லை எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வாங்கணும். எவ்வளோ நாளைக்குங்க நீங்கள் வாங்குவீங்கன்னு கேட்டேன். இல்லைப்பா வாங்குவேன். ஏங்க எவ்வளோ நாளைக்கு வாங்குவீங்க? நீங்கள் சம்பாதிக்கிறீங்க வெளிநாட்டில், ஒரு கம்பெனியில் வந்து எம்ப்ளாயியாக இருக்கீங்க, நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, எவ்வளோ நாளைக்கு இது தொடரும்னு நினைக்கிறீங்க? இந்த ஃப்ளோ நின்று போனதுக்கப்புறம் உங்களுடைய ஃபேட் என்னன்னு கேட்டேன். இல்லை அந்த ஃப்ளோ வர வரைக்குமாவது நான் அனுபவிக்கணும்ல. That is what I told him. அப்போ அந்த ஃப்ளோ வர காலத்துலலாம் நீங்கள் அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஃபெராரி வாங்குங்க, இல்லை ஏதோ வாங்குங்க, எக்ஸ்பென்சிவ் வாட்சஸ் வாங்குங்க, எக்ஸ்பென்சிவ் லைஃப் ஸ்டைலு, பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபில்த்தி ரிச் போகிற இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு நாளைக்கு நின்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, மிச்சம் மீதி இருக்கிறத வச்சு வாழ்க்கையை ஓட்டுவீங்க. இப்போ அந்த சடன் ஃபால்ட் இருக்குல்ல, அது உங்களுக்கு மன ரீதியாகவே நீங்கள் பாதிக்கப்பட்டு போயிடுவீங்க. You won't be there, நீங்கள் இருக்கவே மாட்டீங்க அப்படின்னு. அதுதான் நான் சொல்ல வரேன்.
Purpose of this money, இந்த மணி ஒரு நாள் நின்று போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு சைக்கலாஜிக்கலி வீக் ஆகிடுங்க. அதுக்கு தான் சொல்கிறது, இந்த மணி எவ்வளோ மணி வந்தாலும் சரி, ஒரு அழகான லைஃப் ஸ்டைலில் இருக்கு. நான் ஆடம்பரம்ங்கிறது வேற, கஞ்சத்தனமான ஸ்டிங்கி லைஃப் ஸ்டைலும் நான் சொல்ல வரல. அழகான லைஃப் ஸ்டைல்னு இந்த இடத்துல சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளுடைய தேவைகளை அதை அப்கிரேட் பண்ணிங்க, நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை அப்கிரேட் பண்ணிங்க, அதில் தப்பு கிடையாது. நான் வந்து இப்போ 30,000 AED சம்பாதிக்கிறேன், நான் ஸ்டுடியோவில் தான் இருப்பேன், அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 1 BHK 2 BHK போகிறது தப்பு கிடையாது. பட் 30,000 AED வந்துட்டேன், நான் உடனே Dubai இல் ஒரு வீடு வாங்க போகிறேன், that is not for you, that is not for you guys. இங்கே தான் வந்து அனுபவிக்கிறோங்கிற பேரில் நமக்கு நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம கெப்பாசிட்டியை தாண்டி தவறு பண்ண ஆரம்பிக்கிறோம். அவர் பெரிய சம்பளம் வாங்குறாரு, அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த சம்பளத்தெல்லாம் நான் வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த சம்பளமே இல்லாத ஒரு நாள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள்ட்ட ஒன்றும் இருக்காது. அப்போ எந்த லைஃப் ஸ்டைலுக்கு போயிடுவீங்க? இப்போ எந்த லைஃப் ஸ்டைலை நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு 80-90% டிஸ்கவுண்டட் லைஃப் ஸ்டைலில் உங்களால் வாங்க, psychologically you will be weak. அதுவே நம்ம போய் சேர்ந்துருவோம். இதை யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு. That is what money is not meant to spend. Money is a strength. It's a strength, pure strength. கையில் காசு இருந்தால் பலம் இருக்கும். பலம் இருந்தால் என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். இது ஒரு பெரிய ஒரு மெடிடேஷனுங்க, பியூர் மெடிடேஷன். கையில் பணம் இருக்கும்போது நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு மற்ற விஷயங்களை அப்படியே வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இது ஒரு மெடிடேஷன். நீங்கள் தியானம்னு சொல்லிட்டு காலையில் போய் 5:30 6 மணிக்கு எந்திரிச்சு அதெல்லாம் தேவையில்லைங்க. இது நம்ம பிஹேவியரை வந்து கட்டுப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா? எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி. It's a pure meditation. இந்த மெடிடேஷன் பண்ணுறவங்க கிட்ட மட்டும்தான் மணி தங்கும், இல்லை தங்காது. Thank you.
Thank you sir, thank you so much.